காலையில அல்லாட்ட பேசுறதுல என்ன இருக்கு? எவ்வளவு தேவை நமக்கு இருக்கு? அல்லாஹ் அக்பர். நம்மளால கணக்கு போட முடியுமா? நம்ம தேவை தான். இன்னைக்கு காலையில நாம எந்திரிச்சதுல இருந்து இப்ப இந்த டைம் வரைக்கும் எத்தனை தேவைகள் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறான். நீங்க போடுங்க பாப்போம் லிஸ்ட். உங்களாலே முடியாது, உங்களாலே முடியாது. காலையில நம்மள ஹயாத்தா எந்திரிக்க எந்திரிக்க வச்சதுல இருந்து நம்மளுக்கு பார்வை கொடுத்தது என்ன, நமக்கு பேச்சு கொடுத்தது என்ன, நமக்கு கூவத்தை சப்ளை பண்ணது என்ன, நமக்கு செவி புலனை கொடுத்தது என்ன, எல்லாத்தையும் கொடுத்தது அவன். நம்ம வண்டியில வந்தோம், எவ்வளவு வேகமா வந்தோம், பாதுகாத்தது யாரு? முன்னாடி போய் முட்டிடாம இருக்கிறதுக்கு, பின்னாடி வந்து நான் அவங்க வந்து நம்மளை முட்டிடாம இருக்கிறதுக்கும் பாதுகாப்பு கொடுத்து கொண்டு வந்தவன் யாரு? அதெல்லாம் நம்ம என்ன செய்யறதே இல்லை, நினைக்கிறதே இல்லை. நம்மளுடைய தேவைகளை நம்மளாலேயே கணக்கு பண்ண முடியாது. அவ்வளவு தேவைகளை வச்சிருக்கிறான் அல்லாஹ். நாம எது கணக்கு பண்ண முடியாதோ அந்த தேவைகளை எல்லாம் அல்லாஹ் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறான். கணக்கு பண்ணி சில தேவைகள்லாம் வச்சிருக்கிறோமா இல்லையா? சில தேவைகள்லாம் கணக்கு பண்ணி வச்சிருக்கிறோம். என்ன செய்தி, இப்போ மே மாசம் ஜூன் மாசம் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணும், பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணும். புரிஞ்சா? அட்மிஷன் ஃபீஸ் ஒன்றரை லட்சம் கேட்குறான். ஃபர்ஸ்ட் டைம் நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் கேட்குறான். உண்டா இல்லையா? எங்க போறது? யார்கிட்ட கேட்கறது? கொடுக்க தயாரா இருக்கிறான் அவன், நீ வாங்க தயாரா இல்ல. அவன் என்ன செய்யறான்? கொடுக்க தயாரா இருக்கிறான். என்கிட்ட கேளு. அவன் சொல்றான் அல்லாஹ் என் அடியா என்கிட்ட கேட்கறது இல்லையேன்னு வருத்தப்படுறான் அல்லாஹ்.